ஹாய் மக்களே, இன்னைக்கு குடல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது குடல் நல்லா க்ளீன் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டேங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பெலாம் எடுத்துக்கோங்க. குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போட்டுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தக்காளி நல்லா வேகும். தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ குடல் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், குடல் நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சம். குடல் நல்லா வேகணுங்க. அதுக்கு தண்ணி நான் கொஞ்சம் நிறைய ஊற்றிருக்கேன். தனி மிளகாத்தூள் போடலைங்க, கொஞ்சம் கொதிச்சோன்னு போட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு இன்னும் கொஞ்சம் கொதிக்கணுங்க. இப்போ kudal kuzhambu ready ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.